இன்று February 19, 1473. சூரியனைச் சுற்றித்தான் மற்ற கோள்கள் சுழல்கின்றன என்ற கொப்பர்நிக்கன் கோட்பாட்டை வகுத்து தந்த புகழ்பெற்ற போலந்து நாட்டு விண் ஆராய்ச்சியாளர் நிக்கோலஸ் காப்பர்னிக்கஸ் இன்று பிறந்தார். 1938 காங்கிரஸ் கட்சி தலைவராக சுபாஷ் சந்திரபோஸ் இன்று தேர்ந்தெடுக்கப்பட்டார். 2008 51 ஆண்டுகள் கியூபாவின் ஜனாதிபதியாகவும் இராணுவ தலைவராகவும் இருந்த பிடல் காஸ்ட்ரோ தனது பதவிகளில் இருந்து ஓய்வு பெறுவதாக இன்று அறிவித்தார்.
1878 தாமஸ் ஆல்வா எடிசன் கண்டுபிடித்த ஒளிப்பதிவு கருவிக்கு அவர் இன்று காப்புரிமை பெற்றார்.